சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அதிமுகவின் மூத்த நிர்வாகியும் துணை பொதுச் செயலாளருமான கே.பி. முனுசாமி அவர்களிடம் செய்தியாளர்கள் ஒரு கேள்வி ஒன்றை கேட்டுள்ளனர். அதிமுகவில் ஓபிஎஸ் அவர்கள் இணைய வாய்ப்பு உள்ளதா? அதற்கு அவர் வெளியிட்டுள்ள பதில்தான் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த 2021 சட்டமன்ற தேர்தல் வரை ஒன்றாக இருந்த ஓபிஎஸ் எடப்பாடி இரு தலைமையை ஏற்றுக்கொண்ட எம்எல்ஏக்கள் சட்டசபை தேர்தலில் தோல்வி அடைந்த பிறகு 2 மாதத்தில் ஓபிஎஸ்ஐ கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது. அவர் தொடர்ச்சியாக தேர்தல் ஆணையம், நீதிமன்றம் படிகளை மிதித்தது என்று வரிசையாக அதிமுகவிற்கு எதிராகவே தான், எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராகவே தான் ஓபிஎஸ் அவர்கள் தற்பொழுது வரை பயணித்து வருகிறார். ஆனால் அதிமுகவின் தொண்டர்களுக்கு எதிராகவோ கொள்கைக்கு எதிராகவோ வேறு கட்சியில் இணைய வேண்டும் என்பதற்காகவோ கிடையாது. அதிமுக வெற்றியடைய வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் இவ்வாறு செய்து வருவதாக செய்தியாளர்கள் கே.பி. முனுசாமி அவர்களிடம் தெரியப்படுத்தியுள்ளனர். அதற்கு நிச்சயமாக ஓபிஎஸ் அவர்கள் கூறுவது உண்மைதான். ஆனால் எங்கள் கையில் எதுவும் இல்லை. நாங்கள் அவரை அதிமுகவில் மீண்டும் இணைப்பதற்கு முயற்சிகளை செய்து வருகிறோம். நிச்சயம் அதற்கான பதிலை விரைவில் நாங்கள் கொடுக்கிறோம் என்று கே.பி. முனுசாமி அவர்கள் தெரியப்படுத்தியுள்ளார். தற்பொழுது வரை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக அதிமுகவின் முக்கியமான மூத்த நிர்வாகியாக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்களை எதிர்ப்புகளை தெரிவித்துவிட்டார். அவரது பதவிகளும் கொஞ்சம் கொஞ்சமாக பறிக்கப்பட்டு வருகிறது. எடப்பாடி பழனிசாமியின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை மற்ற எம்எல்ஏக்களுக்கும் மூத்த நிர்வாகிகளுக்கும் தற்பொழுது குறைந்து விட்டது. இதனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களது செயல்பாடுகள் இன்னும் சில மாதங்களில் வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துவிடும். அதற்கு பிறகு அதிமுகவை மீண்டும் ஒருங்கிணைக்கும் பணியில் ஓபிஎஸ் அவர்கள் அதிக அளவில் ஈடுபடுவார். கே.பி. முனுசாமி அவர்கள் இதற்கு ஆதரவுகளை கொடுப்பார் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இறுதியாக கே.பி. முனுசாமி அவர்கள் கூறுவது என்னவென்றால், 2026 சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் வெற்றியடைவோம், ஒரே தலைமையின் கீழான அணியாக அது இருக்கும் என்றும் கூறியிருக்கிறார். இது எடப்பாடியை குறிப்பிட்டு கூறுகிறாரா அல்லது ஓபிஎஸ்ஐ குறிப்பிட்டு கூறுகிறாரா என்று தெரியவில்லை. இருந்த போதிலும் எடப்பாடி தலைமையிலான இத்தனை தேர்தல்களை தோல்வி அடைந்த போதிலும் நிச்சயம் எடப்பாடி தலைமையை மீண்டும் அவர் குறிப்பிட்டிருக்க மாட்டார் என்றும் ஓபிஎஸ் தலைமையையோ அல்லது அனைவரது ஒற்றுமையின் கீழ் செயல்படக்கூடிய தலைமையையோ குறிப்பிட்டிருப்பார் என்ற தகவல்தான் தற்பொழுது அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகின்றன. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக கே.பி. முனுசாமி அவர்கள் செயல்படுவதாக கூறப்படுகிறது. ஓபிஎஸ் அவர்களை அதிமுகவில் இணைப்பது சரியாக இருக்குமா என்பதை உங்களது கருத்துக்களையும் கே.பி. முனுசாமியை ஓபிஎஸ் நம்பலாமா என்பதையும் கூறுங்கள்.